Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பாய்ஸ் சேர்ந்து கேரளா ட்ரிப்பு போலான்னு போறாங்க. அப்படி போற வழியில ஒரு விபத்து ஒண்ணு பாக்குறாங்க. அந்த விபத்தின் காரணமா இவங்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ திகில் சம்பவத்தை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலை இப்போதான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருப்பூர் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் தாங்க. இந்த சம்பவத்தை நமக்கு யார் சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராகேஷ் அப்படின்றவங்க தாங்க. ராகேஷ் மற்றும் இவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரு, கிருஷ்ணன் இன்னொருத்தர், மூணு பேரும் சேர்ந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல கேரளாவுக்கு சின்னதா ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் பிளான் பண்றாங்க. போயிட்டு ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாம், அட்லீஸ்ட் ஒரு நாளாவது ஸ்டே பண்ணிட்டு அந்த கேரளாவில் உள்ள அந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே முடிவு பண்றாங்கங்க. அப்போ அந்த டைம்ல இவங்க வந்து காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. இவங்க மூணு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த ஊர்லயும் சரி, காலேஜ் படிக்கும் போதுல இருந்தும் சரிங்க, இவங்க ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்காங்க. அதனால இவங்க வீட்லயுமே சொல்லிடுறாங்க, நாங்க இந்த மாதிரி மூணு பேரும் சேர்ந்து கேரளாவுக்கு சின்னதா ஒரு ட்ரிப்பு மாதிரி போலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல இந்த ராகேஷ் அப்படின்றவங்களோட வீட்டுல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வெல் செட்டில் ஃபேமிலின்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி தான். மற்ற ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் சேர்ந்தவங்க தாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டிராவல்ஸ்ல போயிட்டு சின்னதா ஒரு கார் ஒண்ணு புக் பண்றாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் போற மாதிரியான லோ பட்ஜெட்லயே பாக்குறாங்கங்க. ரெண்டு நாள் டூர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்த ராகேஷ் அப்படின்றவங்களுக்கும் டிரைவிங் தெரியுங்க, கிருஷ்ணா அப்படின்றவங்களுக்கும் டிரைவிங் தெரியும். இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி டிரைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் யாரும் வேண்டாம், எங்களுக்கு கார் மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்க அந்த டிராவல்ஸ் எல்லாம் பேசி ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கேரளா டூருக்கு நைட் டைம்ல கிளம்புறாங்க. திருப்பூர்ல இருந்து நைட் எட்டு மணிக்கு மேலதான் அவங்க அவங்க வீட்டுல இருந்தே கிளம்புறாங்கங்க. ஓவர் லேட் ஆயிடுச்சு, வாங்கடா போலாம் அப்படின்னு மூணு பேருமே கொஞ்சம் பதட்டத்தோட கிளம்புறாங்க. ஏன்னா இவங்க பிளான் பண்ணி வச்சிருந்த டைம் வந்து வேறங்க, ஆனா இவங்க போறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே பரவாயில்லடா அப்படின்னு அப்படியே மெதுவா இவங்க மூணு பேரும் கார்ல அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து சாப்பிடாம தாங்க போயிருக்காங்க. இந்த வாசு அப்படின்றவங்க ஒரு எட்டரை எட்டே முக்கால் பக்கமா எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, நம்ம எங்கனாலும் நிறுத்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஓகேடா, நான் ஏதாவது நல்ல ஹோட்டல் இருந்தா நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா இவங்க போயிட்டு இருக்கும்போது அது நல்ல ஒரு ஹைவேஸுங்க. அப்படியே நேரா இவங்க போயிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு பயங்கரமான காட்சி ஒண்ணு பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த ஹைவேஸ் ரோட்ல இவங்க இந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. நேர ஆப்போசிட்ல அந்தாண்ட ரோட்ல வந்து யாரோ ஒரு நபர் நல்ல ஸ்பீடாவே கார்ல வந்திருக்காங்கங்க. அப்படியே முன்னாடி வந்த லாரியில இடிச்சு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த பக்கத்துல இருக்கிறவங்க, அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்த ஃபுல்லா சுத்தி நின்னவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இங்க டிரைவ் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ராகேஷ் அப்படின்றவங்க தாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே அந்த காரை ஓரமா நிறுத்திட்டு நம்மளும் போய் பார்க்கலாம்டா, இங்க என்னமோ ஆக்சிடென்ட் ஆண்டா அப்படின்னு அப்படியே அந்த வண்டியை விட்டு இறங்கி ராகேஷ் அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்தாண்ட ரோடுக்கு போயிட்டு அந்த ஆக்சிடென்ட்டா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த கிருஷ்ணாவும் போயிட்டாங்கங்க. இந்த வாசு அப்படின்றவங்க மட்டும்தான் அந்த கார்ல உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படியே வாசு மட்டும் அந்த கார்ல தனியா உட்காந்துட்டே இருந்திருக்காரு. அப்படியே அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்த நல்லா அந்த கார் வழியாவே பாத்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருந்தவரு அப்படியே எதையோ பார்த்து மிரண்டு போய் நிக்கிற மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் எந்த ஒரு பேச்சு மூச்சும் இல்லாம அப்படியே பார்த்துட்டு இருக்காருங்க ஒரு இடத்த. அப்போ அங்க ஆக்சிடென்ட் ஆன இடத்த பாக்குறதுக்கு போனாங்க பாத்தீங்களா, கிருஷ்ணாவும் ராகேஷும். இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அந்த ராகேஷ் அப்படின்றவர் தான் டிரைவ் பண்றாரு. அதுக்கு பக்கத்து சீட்ல தான் கிருஷ்ணா உட்காந்துட்டு இருக்காரு. வாசு வந்து பின்னாடி தனியா உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அங்க அந்த ஆக்சிடென்ட்டை பார்க்க போனாங்க இல்லையா, அப்போ வாசு வரல இல்லையா, அதனால அவர்கிட்ட டேய் ஏதோ ஒரு நல்ல பயங்கரமான ஆக்சிடென்டா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் அந்த கார்ல தனியா வந்திருப்பாங்க போல, அப்படியே அந்த கார் வந்து கண்ட்ரோல் இல்லாம வந்துதான் அந்த லாரியில இடிச்சு நின்னுட்டு இருந்த லாரிங்க கார் தான் டிரைவ் டிரைவ்ல வந்துட்டு இருந்தது, அப்படியே வந்து இடிச்சு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இத வந்து இவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணாவும் ராகேஷும் வாசு கிட்ட சொல்லிட்டு வராங்க. அப்பவும் வாசு வந்து எதுவுமே பேசலங்க, அமைதியாவே வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா டேய் பயங்கரமான ஆக்சிடென்டாடா, அந்த பொண்ணுக்கு தலையில நிறைய அடிபட்டுச்சாடா அப்படின்னு மட்டும்தான் இந்த வாசு கேட்டிருக்காங்க. ஆமாண்டா, இது எப்படிடா உனக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்டதும் ஒண்ணும் இல்லடா, நீங்க அப்படியே வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருங்க, எங்கேயும் நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இவங்க ஒரு இடத்துல போயிட்டு கொஞ்ச தூரம் அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தாண்டி போய் தான் ஒரு இடத்துல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க. அப்படி இறங்கும் போது இந்த வாசு வந்து எதையோ பார்த்து பயந்த வராட்டம் முகமெல்லாம் ஒரு பயந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த வாசுவோட ஃபேஸ பார்த்தாவே நல்லாவே கண்டுபிடிச்சிடலாங்க அவர் பயந்துருக்காரு அப்படின்னு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி சாப்பிட்றதுக்கு முன்னையே கேட்டானே அதனால லேட் ஆனதுனால இப்படி இருக்கானோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவங்க மூணு பேரும் அந்த ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிட்றாங்க. நான்வெஜ் ஐட்டமா நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்க அந்த கார்ல வந்து ஏறி அப்படியே மீண்டும் கேரளாவை நோக்கி வண்டி போயிட்டு இருக்குங்க. அப்படி போகும்போது இந்த வாசு அப்படியே எதுவுமே பேசாம அமைதியாவே வர்றாருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணசந்து தூங்குறாரு. தூங்கிட்டு இருந்தவரு சரி அவன் தூங்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு ரெண்டு பேருமே இவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு ஒரு இடத்துல அப்படியே வீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு இந்த வாசு. அப்படி கத்துனதுமே இந்த ராகேஷ் கிருஷ்ணா ரெண்டு பேருமே பயந்து போயிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தவன் என்னடா இப்படி கத்துறானேன்னு அப்படியே காரை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் வாசு வந்து எதுவுமே சொல்லலைங்க, ஒண்ணும் இல்ல சும்மாதான் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதுக்கப்புறம் மீண்டும் அந்த கேரளாவை நோக்கி போயிட்டாங்க. ஒரு வழியா கேரளாவுக்கும் வந்துட்டாங்க. வந்தவங்க ஒரு ரெசார்ட்ல வந்து ரூம் புக் பண்ணி ரூம் எடுக்கிறாங்க. மூணு பேரும் ஒரே ரூம் தாங்க. அப்படியே இவங்க மூணு பேரும் அந்த ரூமுக்கு போறாங்க. போன பிறகு கார் டிரைவ் பண்ணிட்டு வந்த அந்த ராகேஷ் அப்படின்றவருக்கு பயங்கரமான டயர்டா இருந்திருக்குங்க. அப்படியே ரொம்ப தூரம் கார் ஓட்டிட்டு வந்ததுனால வாங்கடா அப்படின்னு மூணு பேரும் அந்த ரூம்ல போயிட்டு படுத்து தூங்குறாங்க. நல்லாவே தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மணி பாத்தீங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும். அந்த நேரத்துல அப்படியே இந்த வாசு அப்படின்றவங்க பயங்கரமா வீர் வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாரு. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிறாரு. என்னடா இவன் வரும்போதும் கத்துறான், இப்பவும் கத்துறான், என்னதான் இவனுக்கு ஆச்சு அப்படின்னு அப்படியே மெதுவா ரெண்டு பேரும் எந்திரிச்சு அந்த லைட் எல்லாம் போட்டுட்டு அந்த வாசுவை எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும் போதும் அப்படியே இந்த வாசு அப்படியே கத்திக்கிட்டே அலறிக்கிட்டே தாங்க எந்திரிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேருமே அப்படியே அந்த வாசுவை நல்லா உலுக்கி உலுக்கி கேட்ட பின்னாடி அப்படியே அந்த வாசு எதுவுமே சொல்லலைங்க, அமைதியா படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி இவனுக்கு கனவு தான் வந்திருக்கும் போலடா அப்படின்னு மூணு பேருமே மறுபடியும் படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லா வியூ பாயிண்ட்ஸுமே போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டோட இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஆனா வாசு அப்படின்றவரு கொஞ்சம் கூட சந்தோஷத்தோட இல்லைங்க. அப்படியே எதையோ பார்த்து பயந்தவர் மாதிரி அப்படியே இந்த பிரம்ம புடிச்சு பேய் பிடிச்சவங்க எப்படி தனிமையில இருக்கணும்னு நினைக்குவாங்க, அந்த மாதிரி இந்த வாசுவோட நடவடிக்கைகள்லாம் இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த ராகேஷ் கிருஷ்ணா ரெண்டு பேருமே அந்த வாசுவை ரொம்ப கட்டாயப்படுத்தி அதுக்கப்புறமா அந்த ரூமை விட்டு வெளியே கூட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே ரெண்டு மூணு பேருமே அந்த மதிய வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே என்ஜாய் பண்ணி அந்த கேரளாவுல அந்த சுற்றுலா தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு வராங்க. அதன் பிறகு மதியத்துக்கு மேல சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம நல்ல கோவிலா ஒண்ணு போயிட்டு வரலாம்டா, கேரளாவுக்கு வந்ததுக்கு அது ஒரு அடையாளமா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த ராகேஷ் கிருஷ்ணா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு பகவதி அம்மன் கோவிலுக்கு போலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்கங்க. ஆனா இந்த ராகேஷ் அப்பதான் அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. என்னடா ஆச்சே, கோவிலுக்கு தாண்டா போலான்னு சொன்னோம், எதுக்குடா இப்படி முழிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஒண்ணும் இல்ல, நான் கோவிலுக்கு வரல, நான் ரூமுக்கு போறேன், நீங்க வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னடா நீ நினைச்சிட்டு இருக்கிற, மூணு பேரும் வந்தோம்னா ஒரே இடத்துக்கு தானே போவோம், ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ரெண்டு பேருமே அந்த வாசுவை வந்து திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தி அந்த பகவதி அம்மன் கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதும் அந்த கோவிலுக்கு உள்ள கார் என்ட்ரன்ஸ் ஆகும்போது அப்படியே இந்த வாசுக்கு பயங்கரமான காய்ச்சல். எப்படி எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலங்க, எதனால காய்ச்சல் வந்துச்சுன்னு தெரியல, அப்படி நெருப்பு மாதிரி கொதிச்சுட்டே இருந்திருக்கு இந்த வாசு அப்படின்றவங்களுக்கு. அதன் பிறகு பயங்கரமான காய்ச்சல்ல இருந்த இந்த வாசுவை சரி ஓகேடா, அவனால நடக்கவே முடியல, பயங்கரமா காய்ச்சல் அடிக்குது, திடீர்னு அடிக்குது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருநீர் எடுத்துட்டு வராங்க. அப்பவும் அந்த திருநீரை வச்சுக்கவே விடலைங்க அந்த வாசு.
அப்படியே தட்டி தட்டி விட்டுருக்காரு. சரி ஓகே வா நம்ம ஹாஸ்பிட்டல் போலான்னு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறாங்க. ஊசி மருந்து மாத்திரை என்ன பண்ணினாலும் அவருக்கு கொஞ்சம் கூட காய்ச்சல் குறையவே இல்லை. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே அந்த ஹாஸ்பிட்டல்ல இவர் பெட்ல இருந்திருக்காருங்க. அப்பவும் இந்த வாசுக்கு ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட அந்த காய்ச்சல் குறையவே இல்லைங்க, அப்படியே தான் இருந்திருக்கு. அதன் பிறகு இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா டாக்டர்கிட்ட போய் பேசுறாங்க, இந்த ராகேஷ் கிருஷ்ணா ரெண்டு பேரும். அப்பவும் அந்த டாக்டர் வந்து என்னன்னே தெரியலப்பா, இந்த பையனுக்கு காய்ச்சலே குறையல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு நாங்க திருப்பூருக்கே கூட்டிட்டு போயிடுறோம், நீங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வாசுவும் அந்த கிருஷ்ணா அப்புறம் ராகேஷ் மூணு பேரும் கார்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த கேரளாவிலேயே இன்னும் ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில் வழியா இவங்க வரும்போது அப்படியே வாசு குளிர்ல நடுங்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பயங்கரமா அப்படியே நடுங்கிட்டே வந்திருக்காரு. ஏசி போட்டதுனாலதான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஏசியையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தாங்க ஓப்பன்ல இருக்கு, மத்த எல்லா ஜன்னலும் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கு. அந்த இடத்த தாண்டுற வரைக்கும் அப்படியே நடுங்கிட்டு இருந்த வாசு அதன் பிறகு அப்படியே நார்மல் ஆயிட்டாரு. அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அது அப்படியே நேரா இவங்க இந்த திருப்பூரை வந்து அடையறாங்க. அப்படி திருப்பூரை வந்து அடைஞ்சதும் இந்த ராகேஷோட கிராமம் இருக்கு பாத்தீங்களா, திருப்பூர்ல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துக்கு போற வழியில என்ட்ரன்ஸ்லயே ஒரு கோவில் ஒண்ணு இருக்குங்க, எல்லையம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோவில் பக்கம் போகும்போது அப்படியே வாசுவோட நடவடிக்கை டோட்டலா மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி அந்த வாசு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கோவிலை நோக்கி அப்படியே பக்கமா வந்துட்டாங்க. ஒரு நூறு அடி தூரத்துல இருந்து அவர் அப்படியே இன்னும் வேகமா போ வேகமா போ, அங்க நிறுத்தாத, காரை நிறுத்தாத அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டே அப்படியே பல்லெல்லாம் நர நரன்னு கடிச்சிட்டே இருந்திருக்காரு. அப்படியே இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒண்ணும் புரியலங்க. ரெண்டு பேருமே அப்படி பயந்து போயிட்டாங்க. என்னடா இவன் வித்தியாச வித்தியாசமா பண்றானே அப்படின்னு. அப்படியே அந்த வாசு சொன்ன மாதிரியே இவங்க அந்த கோவிலை நோக்கி வந்துட்டுங்க கொஞ்சம் ஸ்பீடா போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு இந்த கோவிலை தாண்டின பின்னாடிதான் இன்னும் வேகமா போ இன்னும் வேகமா போ அப்படின்னு அந்த வாசு அப்படியே துடிச்சிட்டே இருக்காரு. அதன் பிறகு அவங்களோட வீட்டு பக்கத்துல போய் காரை நிறுத்திட்டாங்க. வாசு வீட்டு பக்கத்துல இறங்கி வீட்டுக்கு உள்ள போடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டை பார்த்தாவே இவருக்கு ஏதோ புதுசா அந்த வீட்டுக்கு வர்ற ஆளு மாதிரி பயங்கரமா அப்படியே இந்த வீடு தெரியாதவங்க வீட்டுக்குள்ள போற மாதிரி அப்படியே போயிருக்காருங்க. அதன் பிறகு இந்த கிருஷ்ணா ராகேஷ் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா நைட் ஆயிடுச்சுங்க, ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை ஆயிடுச்சு அவங்க வீடு வந்து சேர்றதுக்கு. அதன் பிறகு அப்படியே அவங்கவுங்க வீட்டுல போய் படுத்துறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த டிராவல்ஸ்ல போயிட்டு காரை விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு இவங்க எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ராகேஷ் அப்படின்றவங்க அப்படியே மெதுவா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. மணி பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு. இப்படி என்ன ஃபோன் கால் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாசுவோட வீட்டுல இருந்து அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க.
என்னடா இவனுக்கு ஆச்சு, வித்தியாச வித்தியாசமா நடந்துக்கிறான், என்னையவே யாருன்னு கேக்குறான், வீட்டை விட்டு வெளியே போறேன் வெளியே போறேன்னு சொல்றான், என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி நாங்க போற வழியில இருந்தே அவன் அப்படித்தான் இருக்கான் அப்படின்னு. அந்த விஷயத்த சொன்ன பிறகு இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே போற வழியில எங்கேயோ பயந்துருப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களாவே அவங்க வீட்டுல உள்ள திருநீரை எடுத்து வச்சு விட்டுருக்காங்க. வச்ச பிறகு அப்படியே சாந்தமாயிட்டாருங்க வாசு. அதன் பிறகு அப்படியே மெதுவா போயிட்டு அவரோட ரூம்ல படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி இவனுக்கு பயந்த கோளாறு தான் இந்த மாதிரி இருந்திருக்கான், வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க அம்மாவும் அப்படியே விட்டுட்டாங்க. காய்ச்சல் இருந்ததுனால மாத்திரை கொடுத்து அதுக்கப்புறம் படுக்க வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்ச பிறகு வாசுவை வந்து பார்த்துட்டு காய்ச்சல் எல்லாம் சரியாயிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அந்த டிராவல்ஸ்க்கு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே ராகேஷ் வராரு. வந்து பார்க்கும் போதும் இவருக்கு பயங்கரமான காய்ச்சலாவே இருந்திருக்குங்க. அந்த காய்ச்சலுக்கு சரி ஓகே நம்ம டிராவல்ஸ் விட போற இடத்த தாண்டி கொஞ்சம் தூரத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல்ல வாசுவை காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிராவல்ஸ்ல விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்படியே வாசு இந்த ராகேஷ் ரெண்டு பேரும் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்படி போகும்போதும் இந்த கோவிலை தாண்டுற வரைக்கும் வாசுவுக்கு அப்படியே துடிச்சிட்டே இருக்காருங்க. சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு. அந்த கோவிலை தாண்டின பிறகு அப்படியே வாசு வேற மாதிரி ரியாக்ட் பண்றாருங்க. சீக்கிரமா போ, எங்க வீட்டுக்கு போ, நான் சொல்ற வீட்டுக்கு கொண்டு போய் விடு, என் வீடு அங்கதான் இருக்கு, என்ன தேடிட்டு இருக்காங்க, சீக்கிரமா போ அப்படின்னு வித்தியாசமா பேச ஆரம்பிச்சுட்டாரு. என்னடா இவன் இப்படி பேசுறானே, இவனோட வீட்டுல இருந்து தான் நம்ம கூட்டிட்டு வந்தோம், என் வீட்டுக்கு போ என் வீட்டுக்கு போன்னு சொல்றானேன்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே மெதுவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு மீண்டும் அந்த டிராவல்ஸ்ல காரை விடலைங்க, அப்படியே ஊரை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. வரும்போதுதான் இந்த ராகேஷ் அப்படின்றவங்களுக்கு இந்த வாசுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிய வருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாசு வந்து அப்படியே பின்னாடி சீட்ல ஃபுல்லா அப்படியே கால் நீட்டி படுத்துட்டு இருக்காருங்க. உடம்பு சரியில்லை ஊசி போட்ட காரணத்தினால. அப்படி படுத்துட்டு இருந்தவருக்கு பக்கத்துல அந்த தலைமேட்டு பக்கத்துலயே ஒரு பொண்ணு அப்படியே பாதி முகம் வந்து செதஞ்சு போயிருக்கு, பாதி முகம் அப்படியே கிளியரா தெரியுதுங்க. ஒரு பொண்ணோட உருவம் அந்த இடத்துல உக்காந்துட்டு வருது. பார்த்தா அப்படியே ராகேஷ் நடுநடுங்கி போயிட்டாருங்க. இவனுக்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த பேயினாலதான் அப்படின்னு அப்போதான் அவருக்கு புரிஞ்சிச்சு. அப்படி பார்த்தவர் சடனா காரை நிப்பாட்டிட்டு அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவமானது அப்படியே ஒரு கருப்பான புகை மாதிரி வெளியே போயிருச்சுங்க அந்த காரை விட்டு. மீண்டும் அப்படியே இந்த வாசுவை எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க. வாசு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சரி ஓகே இந்த விஷயத்தை எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு நேரா ஊர் பக்கம் போறாங்க. போயிட்டு நேரா அந்த வாசுவோட வீட்டுல போயிட்டு அவங்க அம்மா கிட்ட போய், இதே மாதிரிதான் நான் ராகேஷை கூட்டிட்டு வரும்போது அவனோட தலைமேட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு உட்கார்ந்து அந்த மாதிரி நான் பார்த்தேன், இவனுக்கு ஏதோ பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ராகேஷ் சொல்றது வந்து அவங்க அம்மா கேட்கவே இல்லைங்க. இவனுக்கு பயந்த கோளாறு இருக்குன்றது தெரியும், பேயெல்லாம் பிடிக்கல அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இவங்க அம்மா வந்து அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு உள்ளூர்லயே உள்ள அந்த மந்திரிப்பாங்க இல்லையா, இந்த பயந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஆளை போய் பார்த்துட்டு அப்படியே இந்த வாசுக்கு மந்திரிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு ரெண்டு நாள் நல்லா நார்மலா இருந்திருக்காருங்க. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. மூணாவது நாள் தான் இன்னும் பயங்கரமான ஒரு விஷயம் நடக்குது.
என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இந்த ராகேஷ் சொன்ன மாதிரியான உருவத்தை தத்ரூபமா அவங்க வீட்டுல பாக்குறாங்க அவங்க அம்மா. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லாவே ஒரு ஏழு மணி இருக்குங்க நைட்டு. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா வாசு மட்டும் அவரோட ரூம்ல படுத்துட்டு இருக்காரு. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது யாரோடய பேசிட்டு இருக்க மாதிரி பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, போன்ல தான் யார் கூடயோ பேசிட்டு இருக்கானா அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் இன்னொரு விஷயத்த நோட் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வாசுவோட போனு கரெக்டா இந்த ஹால்ல உள்ள ஒரு சேர் மேல இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் சேர் மேல இருக்க போனு யாருக்கிட்டடா அவன் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நல்லா உத்து பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு கருப்பான உருவம் நிக்கிறத பாக்குறாங்க. பார்த்தவங்க இவங்களும் நல்லா பயந்துட்டாங்க. உடம்பெல்லாம் நடுங்கி போயிருச்சு. இந்த வாசுவும் அப்படியே குளிர்ல நடுங்குற மாதிரி அப்படியே என்னை விட்டு போயிரு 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 அப்படின்னு வீர் வீர்னு கத்திட்டு இருக்கிறத இவங்க நல்லா பாக்குறாங்க. பார்த்த பிறகுதான் வேக வேகமா ஓடி போய் இந்த வாசுவோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, அப்படியே வாசுவோட ரூம் லைட்டை போட்டுட்டு எந்திரிச்சு வெளியே வாடா அப்படின்னு அப்படியே முட்டியை பிடிச்சி வெளியே கூட்டிட்டு வந்து அந்த ஹால்ல உட்கார வைக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாசுவோட அம்மாவுக்கு மட்டும் எப்படி அந்த உருவம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாசுவோட அம்மாவுக்கு வந்து இவங்களோட குலதெய்வம் வந்து அருளா இறங்குவாங்க. நிறைய டைம் இந்த திருவிழா டைம்ல எல்லாம் அப்படியே இந்த மேளம்லாம் அடிச்சாங்க அப்படின்னாவே இவங்க அம்மாவை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமா அருள் வந்து ஆடுவாங்களாம். அந்த காரணத்தினாலதான் வாசு பக்கத்துல நின்ன அந்த உருவம் இவங்க அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. அப்படியே கொஞ்ச நேரத்துல அந்த சேர்ல உட்கார வச்ச பிறகு அவங்க அம்மாவோட நடவடிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுதுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அவங்க அம்மா ஆவேசமா கத்திக்கிட்டே, என் பையனை எதுக்கு பின்தொடர்ந்து வந்த, என் பையனை விட்டு போறியா இல்லையா, போறியா இல்லையா அப்படின்னு ஆவேசமா கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே அந்த வீட்டுல உட்கார்ந்திருந்த வாசுவோட அப்பா, அவங்களோட பாட்டி யாருக்குமே ஒண்ணுமே புரியலங்க. திடீர்னு இப்படி சாமி வந்து ஆடுறாளே அப்படின்னு அப்படியே நல்லாவே பயங்கரமா அப்படியே ஆவேசமா கத்திக்கிட்டே வெளியே போறியா இல்லையா, வெளியே போறியா இல்லையா அப்படின்னு வாசுவோட தலையில இருக்கிற முடியை பிடிச்சி அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி இழுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு அப்படியே ஆவேசமா ஆடிட்டு இருந்த வாசுவோட அம்மா, நீ யாருன்னு சொல்றியா இல்லையா, யாருன்னு சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த சேர் மேல உட்கார்ந்திருந்த வாசு எதுவுமே பேசலைங்க. ஆனா பல்லெல்லாம் நர நரன்னு கடிச்சுக்கிட்டு இந்த கண்ணுல இருந்து கண்ணு தண்ணி பாட்டு கொட்டிக்கிட்டே இருக்கு. நீ யாருன்னு சொல்லு, இப்படி அழுதாலாம் நான் விட மாட்டேன், நீ யாரு, எதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது அப்போதாங்க அந்த ஆன்மா ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இந்த வாசு மட்டும் தனியா உட்கார்ந்திருந்தார் இல்லையா, அந்த நேரத்துலதான் இந்த வாசுவை வந்து புடிச்சிருக்கு. அந்த ஆக்சிடென்ட் ஆன பொண்ணோட ஆன்மா தான் இந்த வாசுவை வந்து புடிச்சிருக்கு. என்ன எப்படி புடிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ராகேஷும் கிருஷ்ணாவும் போய் பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருக்கும்போது வாசு மட்டும் தானே உட்கார்ந்திருந்தாரு. அப்போ இவரு அந்த இடத்துல பார்த்து உறைஞ்சு போன காட்சி அந்த கார் வந்து ரொம்பவே அடிபட்டுருச்சுங்க. இனிமே எதுக்குமே உதவாது அப்படின்ற நிலைமையில இருக்கு. அந்த டைம்ல மக்களோட மக்களா ஒரு காட்சியை பாக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே பாதி முகம் வந்து செதஞ்சு போயிடுச்சுங்க. ஃபுல்லா ரத்தம் வெடிஞ்சிட்டு இருக்கு. பாதி முகம் மட்டும்தான் இருக்கு. அதுவும் அங்கங்க தோலெல்லாம் பிச்சு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி. உடம்பு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ரத்த காயமாவே இருந்திருக்கு. இந்த காட்சியை பார்த்துட்டு தான் அவர் அப்படியே ஷாக் ஆகி நின்னு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே உறைஞ்சு போன மாதிரி நின்னுட்டாரு. அப்போ வாசு வந்து பயங்கரமா பயந்த காரணத்தினாலதான் இவன் தான் நமக்கு சரியான ஆளு அப்படின்னு அந்த இடத்துல இருந்து இந்த ஆன்மா பின்தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு வாசுவை. அதுக்கப்புறமா இவங்க அந்த ரூம்க்கு போனப்பவும் இந்த வாசுவை வந்து பயங்கரமா பயமுறுத்தி எப்படியாவது அந்த வாசுவை வந்து புடிச்சிடணும் அப்படின்னு தான் இவ்வளவும் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த வாசு வந்து ரொம்பவே கோபமா இருக்கிறது, வித்தியாசமா நடந்துக்கிறது எல்லாமே இந்த பொண்ணோட ஆன்மாவால தாங்க. அப்படியே இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போனாங்க பாத்தீங்களா, அந்த கோவிலுக்கு போனா நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வாசுவை அந்த கோவிலுக்குள்ள விடாம பயங்கரமா காய்ச்சல் வர மாதிரி பண்ணிருக்கு அந்த ஆன்மா. அப்படியே இவங்க வீட்டுக்கு வந்த பிறகும் வித்தியாசமா நடந்தது எல்லாமே இந்த பொண்ணோட ஆன்மா தான் அப்படின்னு வாசுவோட வாயாலேயே அந்த பொண்ணோட ஆன்மா சொல்லிடுது. சொன்ன பிறகும் அப்படியே பயங்கரமா அழுதுகிட்டே அப்படியே கண்ணு தண்ணி பாட்டு கொட்டிட்டே இருக்குங்க. என்னை விட்டுரு, நான் போயிடுறேன். அந்த ஆன்மாக்கும் தெரிஞ்சிச்சு போலங்க அது வந்து கருப்பசாமி அப்படின்றது. என்னை விட்டுரு கருப்பா, நான் இனிமே வரமாட்டேன், தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு பயங்கரமா அழுதுட்டு அப்படியே அந்த ஆன்மா விலகி போயிடுற மாதிரி போயிடுச்சுங்க. வாசு வந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு அந்த ஆன்மா போனதுனால. அதன் பிறகு இந்த கருப்பசாமி அருள் இறங்குனா அவங்க அம்மாவே, வாசுவோட அம்மாவே என்ன பண்றாங்கன்னா, வாசுவுக்கு திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு அதன் பிறகு உனக்கு எதுவுமே ஆகாதபடி நான் எப்பவுமே துணை இருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. சொன்ன பிறகு வாசு வந்து மயக்கத்துலதான் இருப்பான், கொஞ்ச நேரம் வந்து அப்படித்தான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அப்படியே அந்த கருப்பசாமியோட அருளும் அவங்க அம்மாவுக்கு வந்து இறங்கிருச்சுங்க. அதன் பிறகு அவங்க அம்மாவும் கொஞ்சம் டயர்டா இருக்காங்க. வாசுவும் மயக்கத்துல இருந்து எந்திரிக்கவே இல்லை. அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சுதான் வாசு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சவரு என்ன சொல்றாருன்னா, பயங்கரமா டயர்டா இருக்கு, கை காலெல்லாம் வலிக்குது, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. நான் எப்ப இங்க வந்தேன், எனக்கு என்னதான் நடக்குது அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வாசுகிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு இவ்வளவும் எனக்கு நடந்ததா அப்படின்னு அவரே ஷாக் ஆயிட்டாரு. அதன் பிறகு அதுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு பாத்தீங்களா, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களோட குலதெய்வமான கருப்பசாமி கோவிலுக்கு போறாங்க. போன பிறகு கருப்பசாமி கோவிலோட பூஜாரி இருப்பாரு பாத்தீங்களா, அவரும் என்ன சொல்றாருன்னா அப்படியே அருள் இறங்கிட்டு இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, நீ சந்தோஷமா வாழலாம், உனக்கான வேலையும் இனி கொஞ்ச நாள்ல கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு எல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த வாசுவும் நிறைய இன்டர்வியூலாம் அட்டன் பண்றாருங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா இந்த வாசுவுக்கும் நல்ல ஒரு வேலையாவே கிடைச்சிருச்சு.
அந்த கருப்பசாமி துணையால எனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. இந்த விஷயம் எல்லாமே ராகேஷ் அப்படின்றவங்கள்ட்ட வாசு அப்படின்றவங்க எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த ஒண்ணு மாறாம நம்ம கிட்ட சொன்ன ராகேஷ் இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா இருக்கான் சிஸ்டர். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் காலகட்டத்துல அவனுக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்துல இருந்து அவனோட குலதெய்வமான கருப்பசாமியை அவனை காப்பாத்திருச்சு அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலும் நாங்க வந்து ஆக்சிடென்ட் ஆனவங்களை ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்கிறதுக்காக போனோம். ஆனா அப்படி போன இடத்துல இருந்து என் ஃப்ரெண்டை பின்தொடர்ந்து வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து அப்படியே மக்கள் எல்லாம் கூடியிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல இருந்து இந்த வாசுவை வந்து பின்தொடர்ந்து வந்துருச்சு அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த ராகேஷ் அப்படின்றவங்க. இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்ச ராகேஷ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இனிமேலும் உங்களோட ஃப்ரெண்டுக்கும் சரிங்க உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட வியூவர் சார்பாகவும் வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை இதோட நாமும் முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜாவோ கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவத்தை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் horrer stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான ரியல் லைஃப் ghost ஸ்டோரியோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.